மேஷராசி அன்பர்களே, இன்று உங்கள் ஆற்றல் மிகுந்து காணப்படும். வேலையில் வெற்றி, நிதி நிலைமை சிறப்பு, உறவுகளில் நல்லிணக்கம், ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நல்ல நாள்.
ரிஷப ராசி அன்பர்களே, இன்று சமநிலையான நாள். நிதானமாக செயல்படுங்கள். நிதி விஷயங்களில் புதிய வாய்ப்புகள். உறவுகளில் அனுசரணையுடன் இருங்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்.
மிதுன ராசி அன்பர்களே, இன்று சுறுசுறுப்பான நாள். புதிய யோசனைகள் வெற்றி பெறும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம். உறவுகளில் நேர்மறையான அணுகுமுறை அவசியம். ஆரோக்கியத்தில் சிறிய கவனம் தேவை.
கடகராசி அன்பர்களே, இன்று குடும்பத்துடன் நேரம் செலவழிக்க ஏற்ற நாள். உங்கள் அன்புக்குரியவர்களுடன் நல்லிணக்கம் நிலவும். நிதி நிலைமை சீராக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது.
சிம்ம ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வேலையில் வெற்றி கிடைக்கும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
கன்னி ராசி அன்பர்களே, இன்று ஒழுங்கமைந்த நாள். உங்கள் வேலையை ஒழுங்காக செய்து முடிக்கவும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். உறவுகளில் நல்ல புரிதல் இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்.
துளாராசி அன்பர்களே, இன்று சமநிலையை காப்பாற்ற முயற்சி செய்யுங்கள். நிதானமாக சிந்தித்து செயல்படுங்கள். உறவுகளில் நல்லிணக்கம் நிலவும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். வேலையில் சுறுசுறுப்பாக இருங்கள். நிதி நிலைமை சீராக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
தனுசு ராசி அன்பர்களே, இன்று உற்சாகமான நாள். புதிய யோசனைகள் வெற்றி பெறும். வேலையில் முன்னேற்றம் காணப்படும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்.
மகர ராசி அன்பர்களே, இன்று நடைமுறை நெறிகளை பின்பற்றுங்கள். வேலையில் ஒழுங்காக இருங்கள். நிதி நிலைமை சீராக இருக்கும். உறவுகளில் நல்ல புரிதல் இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்.
கும்ப ராசி அன்பர்களே, இன்று உங்கள் தனித்தன்மையை காட்டுங்கள். புதிய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். உறவுகளில் நல்லிணக்கம் நிலவும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
மீன ராசி அன்பர்களே, இன்று உங்கள் கற்பனை திறனை பயன்படுத்துங்கள். வேலையில் வெற்றி கிடைக்கும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். உறவுகளில் நல்ல புரிதல் இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்.